அன்புள்ள பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து பல கோயில்களை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு கோவிலைத்தான் பார்க்க போகிறோம். இதன் முதல் பாகத்தில் இந்த கோவிலுக்கான வரலாற்று சிறப்புகளை சொல்லியிருந்தோம். இன்று நாம் செல்வது pongal வைத்து வழிபடதான். பொதுவாக நமது குல தெய்வத்திற்கு pongal வைத்து வழிபட வேண்டியது கட்டாயம். வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயம் செல்ல வேண்டும். அப்படித்தான் இன்று நாங்கள் செல்கிறோம். இந்த கோவிலில் அதிக அளவில் பல பீடங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாம். முதலில் நாம் பைரவரை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து அதன் அருகிலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு சிலை இருந்தது, thalavaimadan. அங்காங்கே சிறிய சிறிய சிலைகளும் வைக்கப்பட்டிருந்தது. நான் நினைக்கிறேன் இது எல்லாமே நேர்த்திக்கடனுக்காக பக்தர்கள் வாங்கி வைத்ததாக கூட இருந்திருக்கலாம். thalavaimadan சிலை நம்மை பயமுறுத்துவது போல் இருந்தது. பெரிய கண்கள். அதனைத் தொடர்ந்து அதன் பின்னாலேயே சப்த கன்னிகள் 7 பேருக்கும் கல்லில் சிலை வடித்து வைத்திருந்தார்கள். அதன் பின்னால் ஒரு மரத்தில் அடியில் ஒரு சிலையின் தலை மட்டும் இருந்தது. அது பழைய thalavaimadan சிலையாகத்தான் இருக்கும். அதனை அடுத்து ராமர், லட்சுமணன், விஸ்வாமித்திரர் சிலைகளும் இருந்தது. இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டு அருகில், அதாவது களக்காட்டிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. தேவேந்திரன், நாம் ஏற்கனவே முதல் பாகத்தில் சொல்லியிருந்தோம், இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில் என்று. ராமாயணத்தில் இடம் பிடித்திருந்த ஒரு சம்பவம் நடந்ததாக கூறப்படும் கோயில் இதுவாக கருதப்படுகிறது. agaligai சாபம் தீர்த்த ஐயன் saasthaa திருக்கோவில். இந்த agaligai என்ற கேரக்டர் ராமாயணம் படித்த அத்தனை பேருக்கும் தெரியும். அகலிகைக்கும் தனியாக சிலை வைத்து ஒரு அறை வைத்திருந்தார்கள். இந்த கோவில் மிக பழமையானது என்பதற்கு இந்த பில்டிங்கே எடுத்துக்காட்டு. சக்தி தேவி என்று தனியாக ஒரு சிலை இருந்தது. பலவேசக்காரன், sudalai என்றும் சிலைகள் ஆங்காங்கே இருந்தது. அனைவருக்கும் தனித்தனி பீடமும் அமைக்கப்பட்டிருந்தது.
கோவில் இருக்கும் இடம் இயற்கை எழில் பொங்கும் பசுமை நிறைந்த ஒரு அருமையான இடம். அதனை அடுத்து தனியாக வனப்பேச்சி அம்மன் கோவிலும் இருந்தது. தனியாக பீடம் அமைத்து வைத்திருந்தார்கள். அங்குதான் நாங்கள் இன்று சாமி கும்பிட வந்திருந்தோம். அந்த கோவிலின் ஒரு பகுதியாகவே இதுவும் உள்ளது. இங்கே முதலில் அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து பால் அபிஷேகம் செய்யப்பட்டு அம்மனுக்கு பட்டு உடுத்தி தீபம் ஏற்றப்பட்டது. பொதுவாக நமது குல தெய்வத்திற்கு நாம் வழிபட சென்றால் மற்ற கோவில்களுக்கு நாம் சென்று சாமி கும்பிட்டு காணிக்கை போட்டு அல்லது ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வந்து விடுவோம். ஆனால் நாம் குல தெய்வமாக கருதும் கோவிலுக்கு செல்லும் போது நிச்சயமாக அம்மனுக்கோ ஐயனுக்கோ நீங்கள் pongal வைத்து பொங்கலை படைத்து சாமி கும்பிட வேண்டும். அந்த வகையில் இன்று நாங்கள் குடும்பமாகத்தான் இங்கே சென்றிருந்தோம். எங்களுக்கு உடன்குடி வெண்ணிமலை saasthaa குல தெய்வம். இது எனது தங்கை, அதாவது எனது அத்தானுடைய குலதெய்வ கோயில். அங்கே சென்று நாங்கள் குடும்பமாக pongal வைத்தோம். என் அன்பு பக்தர்களே, உங்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் பரவாயில்லை, ஆனால் நிச்சயமாக குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறையாவது, வருடத்தில் ஒரு முறையாவது நிச்சயமாக சென்று pongal வைத்து வழிபட வேண்டும். நான் இந்த கோவிலை உங்களுக்கு சொல்வதற்கான காரணங்கள் பல இருக்கிறது. ஏனென்றால் இந்த கோவிலை சுற்றி மிக அருமையான இடங்கள் உள்ளது. இயற்கை எழில் பொங்கும் ஒரு அருமையான இடம் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அது ஏனென்றால் இந்த கோவிலை அடுத்து பின்னாடி மலைதான் இருக்கிறது. நாங்கள் இந்த கோவிலுக்கு குடும்பமாக சென்று சாமி கும்பிட்டு விட்டு அதனைத் தொடர்ந்து இதற்கு பின்னாடி இருக்கும் அந்த மலைக்கும் சிறிது தூரம் நடந்து சென்று விட்டு தான் வந்தோம். இது ஒரு நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சாமி கும்பிட்ட மாதிரியும் இருக்கும். நீங்கள் ஒரு நாள் picnic காக எங்கேயாவது செல்ல வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் இந்த கோவிலை சூஸ் பண்ணலாம். ஏனென்றால் நீங்கள் நாம் காரில் வரும்போதும் பார்த்திருப்பீர்கள் அந்த ஆலமரம். இது எல்லாமே பார்க்க மிகவும் அருமையாக இருக்கும். மேலும் நான் மறுபடியும் இந்த கோவிலை சுற்றியுள்ள இடங்களை உங்களுக்கு காட்டுகிறேன். இப்போது பூஜை ஆரம்பித்து விட்டது. நாமும் சென்று சாமியை வணங்கிவிட்டு வரலாம்.
குடும்பத்தினர் மொத்தமும் அம்மனை மனமுருகி வணங்கிக் கொண்டிருந்தனர். அம்மனுக்கு பூஜை வைக்கும் முன்பு நாம் அங்கிருந்த அனைத்து தெய்வங்களுக்கும் தனித்தனியாக சூடமேற்று சாமி கும்பிட்டு விட்டுதான் கடைசியாக வனப்பேச்சி அம்மனுக்கு தீபாராதனை காட்டி நாங்கள் அங்கே சாமியை வழிபட்டு கொண்டிருந்தோம். சாமியை கும்பிட்டு முடித்து அடுத்த கணமே சாப்பாடு ரெடியாக இருந்தது. ஒரு அருமையான சாப்பாடு, இலை போட்டு சாதத்தை போட்டு கூட்டுகளையும் பரிமாறி அருமையாக சாப்பிட்டு முடித்துவிட்டு, நான் சொன்னேன் அல்லவா உங்களுக்கு, கோவிலின் பின்னாடி ஒரு ஓடை உள்ளது, மலையும் உள்ளது. இந்த ஓடையில் தற்போது தண்ணி வரவில்லை, இருந்தாலும் பரவாயில்லை என்று நான் அனைத்து குழந்தைகளையும் கூப்பிட்டு விட்டு அப்படியே அந்த மலைக்குள் சென்றோம். அதுக்கு ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. இங்கு நீங்கள் அதிக நேரம் செலவிட இயலாது, ஏனென்றால் அங்கே யானைகள் கூட்டமும் வரும் என்று என்னுடைய அத்தான் சொன்னார்கள். மலை முழுவதும் அழகான பச்சை நிற மரங்கள், முள் மரங்களும் இருந்தது. அங்கே சிறிது நேரம் பொழுதை போக்கிவிட்டு அங்கிருந்து கீழே இறங்க ஆரம்பித்தோம். நாங்கள் போகும்போது ஒரு வழியில் போனோம், வரும்போது அடுத்து ஒரு வழியில் வந்ததால் வழி தவறிவிட்டோமோ என்று யோசித்தோம். ஆனால் இல்லை, அதே ஒற்றையடி பாதையை மறுபடியும் நாங்கள் பிடித்து விட்டோம். பிடித்து நாங்கள் கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். நாங்கள் சென்ற போது அங்கே ஒரு பனை மரத்தை யானை முறித்து போட்டிருந்தது. அதிலிருந்த குருத்தையும் எடுத்து சாப்பிட்டு விட்டு தான் கிளம்பி கோவிலுக்கு வந்தோம். நாங்கள் தற்போது கோவிலை வந்தடைந்து விட்டோம். கோவிலை சுற்றி சின்ன சின்ன குன்றுகள், மலைகள் என்று பார்க்க மிகவும் ரம்மியமாக இருந்தது. குழந்தைகளை கூட்டிச் சென்றால் விளையாடுவதற்கும் அருமையான இடம். கோவிலை சுற்றி அதிக அளவில் புளிய மரங்களும் இடமும் அருமையாக இருந்தது, சுத்தமாகவும் இருந்தது. நீங்கள் தற்போது அந்த கோயில் வளாகத்தை தான் பார்க்கிறீர்கள்.